KS Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியான கன்றுக்கு இருக்குதுங்க. அதுபோக வந்து நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சந்தை எந்த இடத்துல நடக்குது, அதில் எந்த மாதிரி மாடுகள் வருது அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு நம்ம சந்தை பதிவும் போட்டிருக்கிறோமுங்க. நம்ம எப்பவும் ரெகுலராக போடக்கூடிய பதிவு விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோழி முட்டாட்ட டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய பால் மேலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று, நல்ல அதிக கறவை திறன் மாட்டோட கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா கிரு கிடாரி கன்று ரத்த சேவலையில் வந்துருக்குதுங்க. ஒரு செவலை கன்று, காங்கேயம் கன்று, டாப் குவாலிட்டியான கன்று வந்துருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விளக்கம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் சின்னதாகவும் தெரியுங்க, பெருசாகவும் தெரியும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஃபோட்டோவில் பார்த்துட்டு கொஞ்சம் பெருசாக தெரியும் நம்ம நினச்சிருப்போம். அதை நேரில் பார்க்கும்போது ஒரு துளி சின்னதாக தெரியல, இல்லை சின்னதாக இருக்கும்னு நினச்சி நம்ம வாங்கினோம், எங்கள் மாட்டு கன்றுக்கு ஜோடி ஆகும்னு வாங்கினோம், அது வந்து நீங்கள் அனுப்பின கன்று ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. பொதுவாக வந்து மாடு கன்றுன்னு மட்டும் இல்லைங்க, எந்த பொருளுமே ஃபோட்டோவில் பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் சின்னது பெருசு வித்தியாசம் அப்படிங்கிறது சாதாரணமாக வருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க விற்பனை பதிவு. டாப் குவாலிட்டியான கன்று, செவலை கன்று, காளை கன்று, நல்லா தாடக்கூடி இல்லாமல் பேக் போர்ஷனில் டாப் குவாலிட்டியான மாடுங்க. நல்லா சன்ன வாலில் வால் அடக்கத்தில் நெட்டு நீளத்தில் அருந்த அடையிலைங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக வரக்கூடிய கன்று. அடிவயிறு தொங்கல் இல்லைங்க, நடுமுது நெரிசல் இல்லை. கன்று டெம்பர் ஃபோர்ஸ் படபடப்பு நல்லா சுறுசுறுப்பான கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா கைகள் ஊக்கத்தோட நெட்டு நீளத்தில் கண்ணாமொழி தெளிவான பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று. பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பான பின்மாடு. வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை நம்ம போட்டோமுங்க. கண்ணை சுறுசுறுப்பு படபடப்பும் நல்லா இருக்குது. அதே மாதிரி நெட்டு நீளத்தில் டாப் குவாலிட்டியான மாடுங்க. பூச்சிக்காலைக்கே தாராளமாக வளர்த்தக்கூடிய அளவு கொம்பு தலையோடு இருக்குது. மற்றபடி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுறுசுறுப்பு படபடப்பும் இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் அடிவயிறு பெருக்காமல் கண் நல்லா தோல் நைஸான கன்று. குழாம்புனாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில்லைங்க. அருந்தாடு தொப்புள் இல்லாமல் நல்ல கன்றுங்க. வேணுங்கிறவங்க நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல காளையாக வந்து சேரும். நெட்டு நீளத்துலேயும் நல்லா டாப்பான மாடாக வந்து சேருங்க. தோல் நல்ல நைஸ் தோலுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,500 சொல்லிக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க, ஆசைப்பட்டு வாங்குறவங்க தெளிவாக வாங்கி நீங்கள் வளர்த்துற மாதிரி இருந்தால் வளர்த்தலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா இருக்குங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 11 மாதம், ஒரு 11 படி உயரத்தில் இருக்குங்க. மற்றபடி எந்த வித கழிப்பும் இல்லாத கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. தினமும் விற்பனை பதிவை பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. கன்று 11 படி இருக்குங்க. கன்று நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வந்து சேரும். பின்மாட்டில் செஞ்சு வச்ச சிலையாட்டு இருக்குங்க. அதே மாதிரி முன்னாடி கழுத்து நெடுகும், கைகால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ரத்த செவலையில் நல்ல டார்க் செவலை, ரத்த செவலையில் ஒரு வடந்தியா கிருக்கன்று கிடாரி கன்றுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் மாட்டுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்த கன்று தானுங்க. மொத்தத்தில் வந்து வடந்தியா கன்று நல்லா அதிக கறவை கறக்கக்கூடிய நல்ல மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. திமிலேத்தம் நல்ல ரெட்டை திமிலேத்தோடு தான் இருக்குதுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும், கைகால் ஊக்கம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல வாழ இருக்கத்தோட கலரில் நல்ல ரத்த செவலை வேணும்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப சாதுவான குணத்தோட எங்கே வேணாலும் தொட்டு எங்கே வேணாலும் நீ வர மாதிரி ரொம்ப அருமையான சாதுவான குணத்தோடு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வடந்தியா இந்த மாதிரி கிருக்கிடாரி வடந்தியா நார்த் இந்தியா பீரியட் கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் ரெண்டு சுழி விழுந்துடும். இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு முதுகில் வந்து இருக்க வேண்டிய சுழி பின்னாடி தள்ளி போயிடும். இல்லைன்னா ரெண்டு சுழி முதுகில் பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று சைடில் ஒன்று இந்த பூரான் சுழி இந்த மாதிரி சுழிகள் வந்து கொஞ்சம் மாறி வந்துடும். ஆனால் நம்ம பார்த்து எடுக்கிறது முடிஞ்ச அளவுக்கு 100% வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாடுகள் கன்றுகள் எந்த அளவுக்கு தெளிவாக பார்த்து கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்மகிட்ட கேட்குற கஸ்டமர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வடந்திய மாடாக இருந்தாலும் நம்ம வாங்குகிறோம். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல தோல் நைஸுங்க, மடியாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். வயது 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல ரத்த செவலையில் டார்க்கான செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. வடந்திய மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 23,500ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையத்திலேயே வந்து ஒரு 4 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாடு வந்து நல்ல குவாலிட்டியாக வச்சுருந்தீங்கன்னா 4 லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாடு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. நல்ல வாய் கிடச்சுங்க. இது உடல் சாப்பிடுது. வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்குறது பூச்சி மாத்திரை போட்டுவிட்டு அப்படியே நம்ம வீடியோ எடுத்துருக்குறோமுங்க. வந்து பார்த்திங்கன்னா வந்ததையும் தவிடு நல்லா ஒரு குண்டா குடிச்சிக்கிச்சிங்க. அதே மாதிரி தீவனம் இது உடல் கழிக்காமல் சாப்பிடுது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை 23,500 ரூபா. நல்ல நீளம், நல்ல நெட்டு, பெருவெட்டு மாடாக வந்து சேரும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் நோக்கி வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல 25 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். தெளிவாக நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல நண்டு சிலையாட்டங்க. ஹை குவாலிட்டியான மாட்டோட கன்று, காங்கேய மாட்டுக்கு பிறந்த தெளிவான குவாலிட்டியில் நல்ல பால் மேலே ரட்டத்தை அமைப்புங்க. மடிகாம்பு சுத்தத்தில் வாழ இருக்கும். நல்ல மாடு ஹெவி சைஸில் கைகள் ஊக்கத்துலேங்க. சுழி சுத்தம் தெளிவான சுழி சுத்தத்தோட நல்ல மென்மையான நிறத்துலேங்க. முகத்துலேயும் நல்ல லட்சணமான முகத்தில் பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்று. நல்ல பால் மேலையில் ரெட்டநாடி உடம்புல ரெட்டை தமிழ் அமைப்பில் வரக்கூடிய கன்றுங்க. கலர்ஃபுல்லான மாடு வேணும். நல்லா மில்க் ஒயிட்டில் எப்போவுமே சினையானாலும் கற்காய், அதாவது வந்து நிறம் மாறாமல் இந்த மாதிரி பிளாக் சைடு வராமல் சுத்தமாக மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு எடுத்திங்கன்னா 8 மாதம் 9 மாதம் சினையானாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பியூர் வெண்மையாகவே இருக்குங்க. இது வந்து இப்போ காங்கேய மாட்டில் பால் மயிலை அப்படிங்கிறது, வெள்ளை மயிலை அப்படிங்கிறது இது ஒரு நிறமுங்க. அதே மாதிரி சாதுவான குணம், ரொம்ப சாதுவான குணமாக இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீவருக்கு பிடிக்கிறதுக்கு வாய்க்கடிச்சு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று, நல்ல பெருமாடாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 4 கன்றுகள் 5 கன்றுகள் நிறையா நம்ம கொண்டு வருவோங்க. இந்த மாதிரி கன்றுகள் கிடைக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம். கண்ணுக்கு வயது 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 31,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி விற்பனை பதிவு போடுறோமுங்க. டெய்லி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிக்கு மேலே போடுவோம். இல்லை அப்படின்னா ஒரு 5 மணிக்கு மேலே போடுவோங்க. பதிவுகள் எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, இல்லை மாடுகள் கன்றுகள் கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஒரு தாமதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கு மேலே அல்லது 5 மணிக்கு மேலே போடுவோங்க. நிறைய நண்பர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஸ்பெஷல் குவாலிட்டியான கன்றுகள் வந்துங்கன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி சொல்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலையும் வந்து நம்ம அனுப்ப முடியறதில்லை அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் போடுறோம். யார் முன்னாடி பார்க்குறீங்களோ நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. எல்லா நேரத்துலையும் நம்ம தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம 10க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குதுங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவோங்க. அதில் நீங்கள் டெய்லி நம்ம போடக்கூடிய பதிவுகளை பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் 100% தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி 200% பண்ணி கொடுக்குறோங்க. அதாவது கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்த மாதிரி அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதிக்கு, திருச்சி பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் 100% பண்ணி கொடுக்குறோங்க. இன்றைக்கி நம்ம காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வந்திருக்கிறோங்க. இந்த திருப்பூர் சந்தை அப்படிங்கிறது எங்கே நடக்குது, என்ன நேரத்தில் நீங்கள் வரணும், எந்த நேரத்தில் நீங்கள் வந்தால் சரியான மாடுகள் கன்றுகள் வாங்கலாம், எந்தெந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் வாங்கலாம், ஏன் இந்த மாதிரி மாடுகள்லாம் இந்த மாதிரி சந்தைக்கு வருது அப்படிங்கிற பதிவு நம்ம இங்கே பார்க்கலாமுங்க. நம்ம வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லாட்டாக ஒரு பண்ணையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கிரேஜ் கிருங்க, சாகிவால் மாடு கிட்டத்தட்ட ஒரு 10-11 உருப்படி வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஒரு பண்ணையில் நல்ல முறையாக வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. நிறைய வந்து அந்த பால் பண்ணை ஆரம்பிக்கிற ஆர்வத்தில் இந்த வடக்கு இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒரிஜினல் பிரீடுங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பாக லட்சங்களுக்கு மேலே போட்டு தான் கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. இதெல்லாமே வட இந்தியாவில் போய் டைரெக்டாக கொண்டு வந்த மாடுகளாக தான் இருக்கும். ஒரு ஈத்து வச்சு கறந்தாங்களோ ரெண்டு ஈத்து வச்சு கறந்தாங்களோ தெரியலைங்க, என்ன ரீசன் தெரியல. அப்படியே வந்து ஒரு லாட்டாக கொடுத்துட்டாங்க. இந்த மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருப்பூர் சந்தையில் நிற்கிது. இவங்க தேர்ந்தெடுத்து இன்றைக்கி வாங்கியிருக்கிற மாடு, அதாவது அன்னைக்கு வாங்கின மாடு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே குவாலிட்டி, அதே மாதிரி ப்ரீடு குவாலிட்டியில் நல்லா டாப் குவாலிட்டியான மாடு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆர்வம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆர்வ கோளாறில் பண்ணைகள் வைக்கிறோம், பால் கறந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய வாங்குறாங்க. அது 100% சாத்தியக்கூறாக வருமா அப்படிங்கிறது தெரியல. பால் பண்ணைங்க வைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக யோசனை பண்ணி வாங்கிக்கோங்க. மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா கறவை முடிஞ்சுது அப்படின்னா அது 40,000 ரூபாய்க்கு போகும். அந்த கண்டிஷனில் தான் இருக்குங்க. அதனால் தெளிவாக பார்த்து வாங்க. இந்த எருது வந்து பார்த்திங்கன்னா நல்ல எருது, நல்ல ஓட்டு, வேலை கழுத்தடியான எருது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க திருப்பூர் மாட்டு சந்தையில காலையில். இந்த மாதிரி எருதுகள் ஏதாவது இந்த மாதிரி வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லா சந்தைகளுக்குமே வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் போய் பார்க்கலாமுங்க. இது வந்து வளர்ப்புக்கு தான் வந்து மீண்டும் வியாபாரத்துக்கு தான் ஒருத்தர் வாங்கியிருந்தார். ஏதாவது கான்டாக்ட் வேணுன்னா கூட சொல்லுங்கள், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். 2 லட்ச ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கேட்டு வாங்கிட்டு இருந்தவங்க 1.5க்கு மேலே ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு வளர்த்திற்கு விற்கக்கூடிய வியாபாரி கைக்கு இந்த எருதுகள் போயிருக்குது. வேணுனாலும் சொல்லுங்கள், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நேரடியாக கொடுக்குறோம், நீங்களே போய் பார்த்து வாங்கிக்கலாம். வேலைக்கு கேரண்டியான எருதுகளுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ தான் பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது, ஒரு கடப்புல் மூளை பெருதுன்னு சொல்லலாம். வேணுன்னா தொடர்பு கொண்டு கேளுங்க, நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த மாடுகள் நிறைய வருது. இது சினை இருக்குமா இருக்காதா, பாலுக்கு நிற்குமா நிற்காதா அப்படிங்கிறதெல்லாம் 100% நம்ம சொல்ல முடியாது. சந்தைங்க, சந்தையில் இந்த மாதிரி மாடுகள் வருது. இங்கே கொண்டு வரவங்களே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வருவாங்க, விற்றுட்டு பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்றபடி இந்த கேரண்டி வாரண்டி எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு திரும்பி அதுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து நேரம் இருக்காது. மாட்டை பார்த்து வாங்கிக்கலாம், சுழி சுத்தம் நம்ம தெளிவாக பார்த்து வாங்கிக்கணும். பிடிச்சிருந்ததுன்னா இந்த விரதல் மாடு, அதாவது சினை இல்லாத மாடுகள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளை ஒரு 35 to 40 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன விற்கிது. வெறும் மாடுகளே வந்து பார்த்திங்கன்னா சினையே இல்லாத மாடு 60,000 to 70, ஒரு நிகழ ஒரு மாடு 70,000 ரூபாய்க்கு விற்றுதுங்க. அந்தளவுக்கு உடம்பு டயர் வண்டி ஏறுது மாதிரி இருந்தது. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பொடி ரகமான காலக்கன்றுகள் கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் நம்ம வாங்கலை, நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்குவோங்க, இல்லை இந்த கன்றுலாம் நம்ம வாங்கலைங்க. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரொம்ப பெருவெட்டில் எந்திரிக்காது மாடு, கொஞ்சம் வளர்த்தா முட்டோம்னாலும் ரொம்ப சில்வண்டாட்டு போயிடும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாடு, நல்லா செவலை கன்று, கிடாரி கண்ணோட தான் கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 65 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப நேரமாக யாரும் கேட்கல. ஏன்னா இந்த பொதுவாக திருப்பூர் அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஒரு மாட்டு சந்தையில் வந்து இந்த மாதிரி மாடுகளுக்கு 100% கேரண்டி எல்லோரும் கொடுப்பாங்களான்னு பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. அதனால் யோசனை பண்ணி நின்றுக்கிட்டு இருந்தது. நம்மளும் கூட கேட்டோம், கேரண்டி வாரண்டி இருக்குது, ஆனால் இங்கே பார்த்துட்டு நீங்கள் பணம் கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. அதனால் நம்ம அந்த மாட்டை தொடலிங்க, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலக்கண்ணோட ஒரு 3-2 மாத காலக்கண்ணோட ஒரு மாடுங்க. ஏதோ ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அங்கங்கே நடக்கக்கூடிய மாட்டு சந்தைகளுக்கு போங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து போட்ட ஒரு செவலை கிடாரிங்க. உழவு வண்டிக்கெல்லாம் வேலை இருந்ததுன்னா இந்த கிடாரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த சந்தையில் நிற்காது.
அழகும் நல்ல அழகு. இந்த மாதிரி ஏதோ வாங்கி வளர்த்தி முயற்சி பண்ண விரும்புகிறவங்களும் இந்த மாதிரி சந்தைகளுக்கு வாங்க அப்படிங்கிற தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அதுபோக நிறைய மாடுகள் வந்திருக்குது. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 உருப்படி வாங்கணும். சேலத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு 3 மாடு வாங்கி கொடுத்தோமுங்க. ஒரு மாடு இளம் செனையில், 2 மாடு உழவு மாடு வாங்கி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாடு கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. இது ஒரு 50-55 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம தெரிஞ்ச நம்பரை தான் கேட்டிருந்தாங்க. அவங்க வாங்கிட்டாங்களா என்னங்கிறது தெரியல. நேரில் வந்து பார்க்குறவங்க இந்த மாதிரி நேரில் வந்து பாருங்கள். சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் ரோட்டில் கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா பெருந்தொழுவு போகிற ரோட்டில் ஒரு 1வது கிலோமீட்டர்லேயே வந்து வலது கை பக்கம் இருக்குங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே சந்தை கூடும். கலையிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 9 மணி 9:30 வரைக்கும் இருக்குங்க. ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் வாங்க. நேரில் வந்து இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நம்ம பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்ங்க. மீண்டும் அடுத்த நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம்.